Hello friends, welcome to Idhu En Samayal. நாம் ஒன்றும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் கடவுளுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி மீல்மேக்கர் ரோல். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு வந்து நான் ஒரு 1.25 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வந்து நல்லா முதல்ல வந்து எல்லா இடமும் விரசிடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்ப்பேன். அதையும் வந்து நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் படுத அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சிருங்க. அப்போ தான் ஈவனாக வந்து அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெய் ஊற்றி நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா அப்படி பூ மாதிரி வரும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படி எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா தண்ணி ஊற்றும் போது கூட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி கொஞ்சம் லூஸாக மாவு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக தான் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் பிசைஞ்சிட்டு ஒரு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கெட்டியாக தான் பிசைஞ்சேன். அப்படி பிசைஞ்சிட்டு நம்ம வந்து ஒரு பவுல் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா இன்னுமே அந்த சப்பாத்தி மாவு வந்து நல்லா சாஃப்டாகிரும். சப்பாத்தி உருட்டுத பக்குவத்துக்கு கரெக்டாக வந்துடும். ஆல்ரெடி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், சப்பாத்தி மாவு வந்து மென்மையான சப்பாத்தி அப்படின்னு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் வந்து கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் மீல் மேக்கர் சேர்க்க போகிறேன். அது நல்லா வெந்த உடனே மீல் மேக்கர் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா வெந்த உடனே அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா புழிஞ்சி வச்சுருங்க. இதில் வந்து பன்னீர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கருக்கு பதில் பன்னீர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நான் நல்லா மெல்லிசாக கட் பண்ண போகிறேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிடுங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டும் நான் எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிடுங்க. கேரட்டையும் அதேமாரி நீள் வாக்கில் வெட்டி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிடணும். இந்த கத்தி வந்து யாரோ ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க எங்கே வாங்கினது அப்படின்னு. இங்கே பக்கத்தில் தான் அந்த பழமுதிர் நிலையம் எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்குது. அந்த இதில் தான் அந்த கத்தி எப்போவோ வாங்கினது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக எல்லா கடையிலையும் கிடைக்கும் நார்மலாக இது.
பாத்திர கடையில் கூட கத்தி இந்த மாதிரி கிடைக்கும். மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கத்தி கிடைக்கும். நார்மல் கத்தி தான் அது. அப்புறம் அந்த கேரட்டையும் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நீள் வாக்கில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது அந்த உட்டன் கட்டர் வந்து இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அந்த கத்தி அதிலே இருக்கும்ல, அது நல்லா ஈஸியாக இருக்கும். அதை ரெடி பண்ணணும், சீக்கிரம் உடஞ்சி போச்சு. அப்புறம் மீல் மேக்கரு நல்லா வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கடாயில் வந்து இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணணுன்னா பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து மீல் மேக்கரை வச்சு அப்படியே வந்து நீங்கள், நான் ஒரு சில ஐட்டம் ரெண்டாவது நான் மிக்ஸ் பண்ணுவேன், அதோடு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இது என்னென்னா அந்த சிக்கன் மசாலா வந்து நல்லா மணம், நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து சும்மா ஒரு நிமிஷம் நல்லா அந்த வதக்கி அதில் எடுத்து தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பால் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு மயோனைஸ் தான் பண்ண போகிறேன். ஒரு பூண்டு போட்டிருக்கேன், ஒரு பல் பூண்டு. அப்புறம் இது கூட வந்து நான் எண்ணெய் வந்து ஒரு அந்த பால் எடுத்த இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து எண்ணெயும் கொஞ்சமாக உப்பும் எடுத்திருக்கேன். இதில் வந்து நார்மலாக நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பால் எடுத்து மயோனைஸ் பண்ணும்போது நிறைய எண்ணெய் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த பால் எடுத்த டம்ளர்லேயே ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து வினிகர் கொஞ்சமாக ஒரு 4 ட்ராப்ஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா அப்படியே சுற்றி சுற்றி அரைச்சிட்டு ரெண்டாவது, ஏன்னா எண்ணெய் ரொம்ப தேவைப்படும், ஒரு கப் போட்டிருக்கோம், அதனால் எண்ணெய் கண்டிப்பாக கூட கொஞ்சம் தேவைப்படும். அப்பப்போ எண்ணெய் ஊற்றி ஊற்றி நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டான பக்குவத்தில் கெட்டியாக வரும். அந்த டைமில் நீங்கள் எடுத்துடலாம். நான் பாருங்கள், இதை எடுத்து காமிக்க பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வரும்போது நீங்கள் வந்து மயோனைஸ் எடுத்துடலாம். நான் வந்து முட்டை போட்டு மயோனைஸ் பண்ணது, முட்டை வெள்ளைக்கரு போட்டு மயோனைஸ் பண்ண வீடியோ ஆல்ரெடி நம்மள்கிட்ட இருக்கும், உள்ளே இருக்கும். நீங்கள் யாருக்கும் வேணும்னா நீங்கள் செக் பண்ணிங்க. இது வந்து வெஜ்ஜி. அப்புறம் நம்ம ஆல்ரெடி அந்த வெட்டி வச்சுருந்த கேரட்டையும் வெங்காயத்தையும் போட்டு அந்த மீல் மேக்கரு நம்ம வந்து மசாலா, சிக்கன் மசாலா போட்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட போட்டுக்கலாம். அப்புறம் அந்த மயோனைஸ் செஞ்சோம்ல, அதையும் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க. மயோனைஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மயோனைஸ் போட்டுக்கிடுங்க. அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக தக்காளி சாஸ் எடுத்துருக்கேன், அதையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிண்டிக்கிடுங்க.
இதில் உப்பு தேவைப்படாது, ஏன்னா மயோனைஸில் நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் இதில் வந்து அந்த ஹாட் அண்ட் ஸ்பைசி சாஸ் நான் வீட்டில் செஞ்சது அப்படின்னுல அது கொஞ்சம் தான் கிடந்தது, அதையும் இதில் போட்டிருக்கேன். ஏன்னா அது சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்வீட்டு, அந்த காரம், உப்பு எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த மயோனைஸில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பூண்டு போட்டோமா அந்த மணம் எல்லாம் சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த ஹாட் அண்ட் ஸ்வீட் சாஸ் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சீக்கிரம் போட்டு விடுதேன். அது தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் இந்த சப்பாத்தி மாவை வந்து நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்துட்டு கரெக்டான பதத்தில் சப்பாத்தி உருட்டுற லெவலுக்கு வந்துட்டு பாருங்கள். அந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் கெட்டியாக தான் நான் பிசைஞ்சிருந்தேன் ஃபஸ்ட்டு. இனிமேல் வந்து இதை உருண்டையாக பிடிச்சி நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். இந்த சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஆயில் ஊற்றாண்டா, ஏன்னா எப்போமாவது வந்து நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். நான் மோஸ்ட்லி வந்து வீட்டில் நம்ம ரெகுலராக பண்ணும்போது ரொம்ப போட மாட்டேன். வெறும் ஏன்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு வந்து நீங்கள் ஆயில் சேர்க்காம நீங்கள் வந்து போட்டு சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் ஆற வச்சு லேட்டாக சாப்பிடுதோம் அப்படின்னாச்சுன்னா அந்த நம்ம ஆயில் சேர்க்காமங்கும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் சப்பாத்தி, கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சு வச்சு எப்போ சாப்பிட்டாலும் உங்களுக்கு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால தான் இதில் ஆயில் சேர்க்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது இன்னும் சாஃப்டாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படி இழுத்துட்டு கிடக்கணும் ரப்பர் மாதிரி. அதனால் நான் வந்து ஆயில் சேர்த்தேன் இதில். இதை வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு அந்த எல்லா உருண்டையும் நல்லா சப்பாத்தியாக உருட்டி நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இனிமேல் வந்து இந்த சப்பாத்தி ஒன்று எடுத்து நம்ம ஆல்ரெடி அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கலவையை இதில் வச்சு நம்ம வந்து உருட்டிடலாம். ரோல் மாதிரி உருட்டிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட சவர்மா மாதிரியே இருக்கும். இதில் நீங்கள் வந்து சிக்கன் வச்சு நான் சிக்கன் போட்டு நான் இன்னொரு நாள் வேறு மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது இந்த மாதிரி கீழ்ப்பகுதியை வந்து இப்படி மடக்கிட்டு ஒரு உருட்டு நீங்கள் உருட்டிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கீழ்ப்பகுதியில் வந்து அந்த நம்ம மயோனைஸ்லாம் சேர்த்துருக்கிறதால அந்த இது ஒழுகாது. அதனால் இந்த மாதிரி ரோல் மாதிரி செஞ்சு சூப்பராக குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்த உடனே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி ஒவ்வொரு சப்பாத்தியாக உருட்டி நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்த சப்பாத்தியில் நான் வைக்கிறேன் பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வரும்.
இந்த கீழே உள்ள பகுதியை மடக்கிட்டு மேலே உள்ளதை அப்படி ரோல் மாதிரி செஞ்சுருங்க. கொஞ்சம் அப்படி கை வச்சு மடக்கி நீட்டாக ரோல் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மேல் பகுதியில் உங்களுக்கு வந்து அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ஐட்டம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் அதில் நீங்கள் மேலே போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி அதில் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக கூட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. அதாவது அந்த ஹாட் அண்ட் ஸ்பைசி சாஸ் போட்டேன்ல, அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு இருக்கும். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டு தான் நான் அது பண்ணுவேன். அதனால் அந்த இனிப்பு, உப்பு, புளிப்பு எல்லாம் சேர்த்து வேறு லெவலில் இருந்ததுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க இன்றைக்கி. ஏதாவது ஒன்று வித்தியாசம் வித்தியாசமாக மிந்தி சென்னையில் இருக்கும்போதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்து டைம் கிடைக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு கடவுள் செயலில் நல்லா உங்கள் ஆசீர்வாதம் எல்லாத்தையும் வந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சிட்டு அவ்வளோந்தாங்க. சூப்பரான chappathi meal maker roll ready. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.